பாஜகவின் தொகுதி பங்கீடு இன்று மாலை நிறைவடைந்து முக்கிய தலைவர்கள் டெல்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நாளை வேட்பாளர்களை இறுதி செய்யும் வகையில் பாஜகவின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் டெல்லியில் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சற்று நேரத்தில் தமாக தலைவர் ஜி.கே. வாசனுடன் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஜி.கே. வாசனை தொடர்ந்து OPS அணியுடன் தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளதாக பாஜக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாஜகவின் தொகுதி பங்கீடு இன்று மாலை நிறைவடைந்து முக்கிய தலைவர்கள் டெல்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. Annamalai உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வதற்காக இன்று மாலை டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளனர். மேலும் விவரங்களோடு செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமரன், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகளுக்கான தொகுதி பங்கீட்டை இறுதி செய்வதற்கான கூட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் நடைபெறுகின்றது. இன்று நடைபெறக்கூடிய இந்த இரண்டாம் நாள் கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அதிமுக உரிமை மீட்பு குழு அணி உள்ளிட்டவர்களுக்கான தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக இன்று மாலை பாஜகவினுடைய மாநில தலைவர் Annamalai உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் டெல்லி செல்ல இருக்கின்றார்கள். இறுதி செய்யப்பட்ட வேட்பாளர் பட்டியலை டெல்லி செல்லக்கூடிய அவர்கள் நாளை தினம் காலை வழங்க உள்ள நிலையில் நாளை தினமே டெல்லியில் நடைபெறக்கூடிய பாஜகவினுடைய மத்திய தேர்தல் குழு கூட்டத்தின் வாயிலாக தமிழகத்தில் பாஜக கூட்டணியில் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் குறித்த இறுதிப் பட்டியல் வெளியாக இருக்கின்றது. இன்று இரவு டெல்லி செல்லக்கூடிய அவர்கள் நாளைய தினம் அந்த பட்டியலை மத்திய தேர்தல் குழுவிடம் ஒப்படைக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த மத்திய தேர்தல் குழு கூட்டத்தின் மூலமாக பாஜக சார்பில் களமிறங்கக்கூடிய வேட்பாளர்களின் பட்டியல் இறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நாளை இரவு அல்லது நாளை மறுநாள் காலை பாஜக சார்பில் தமிழகத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களின் பெயர் பட்டியல் வெளியாகக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது வரை பாஜக கூட்டணியில் கூட்டணி கட்சிகளுக்கு 16 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் மேற்கொண்டு ஓ பன்னீர்செல்வம் அணி, அதே போன்று தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கான இடங்கள் இன்று இறுதி செய்யப்பட்டு நாளை மாலை அல்லது நாளை மறுநாள் பாஜக பட்டியல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கலாம்.